ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். தங்கமே தள்ளி நிற்கிற மாதிரி ஒரு தங்கமான வீடு வந்து நான் கொண்டு வந்திருக்கேங்க. 2.75 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா 16 16 ஹால் கொடுத்து 2 கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்து இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக கட்டி அமைச்சிருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணி நமக்கு இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஒவ்வொரு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி மெட்டீரியலுங்க. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோ ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் சேருங்க. வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு வாஸ்துவ இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட் 30க்கு 40 டைமென்ஷனில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டில் 1095 square feet built up area plan பண்ணி நச்சு இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கோம். 2 BHK with 2 car parking நிப்பாட்டுற மாதிரிங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து நம்ம கேட் வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டில் கேட் கொடுத்துருக்காங்க. நமக்கு கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு 18க்கு 13ங்கிற சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் பார்க்குறக்கே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டியும் போர்வெலும் கொடுத்து வாஸ்துல குறையெல்லாம் பண்ணியிருக்காங்க. டிடிசிபியோட பிளான் அப்புறம் போர்வெல் எல்லாமே இருக்குது. பேங்க் யூனிவர்சிட்டி பண்ணி தரமா இருந்தால் பண்ணி தரப்படுங்க. நமக்கு வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோருங்க. மெயின் டோர் பண்ணி உள்ளே போனால் லிவிங் ஹால் 16க்கு 16 சைஸில் ஃபால் சீலிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை கவர்ற மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. 16க்கு 16 லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஆன்டி கலெக்ஷன் லைட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உட்டனில் செம நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்டிவான வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. சொந்தக்காரங்க வீட்டுக்கு வராங்களோ நம்மளை பார்க்குற வராங்களோ இல்லையோ, நம்ம வீடு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க. அந்த மாதிரி ஒரு வீடுங்க. நமக்கு ஒன் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரக்சரல் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க. விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. வாங்கினா வீடுனா இந்த மாதிரி வீடு வாங்கினுங்க அப்படிங்கிற மாதிரி வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்து வாசல் வச்சிருக்காங்க. வாஸ்து பிரகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸ்ட் ஃபேஸில் பூஜை கப் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆர்ச் டிசைன்ஸ் போட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் போட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சன் அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்டிஷன் டிசைன் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கும் டைனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் போட்டு ஆன்டி கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைட் செட்டப்பில் கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டங்க. மாடல் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம மாசுங்க. கபோர்டு இருக்குது, ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் மாசம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினா இந்த மாதிரி வீடு வாங்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொந்த பந்தம்லாம் வந்துலாம் மூக்கில் விரல் இருக்கிற மாதிரி இருக்குங்க. வீடை வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியோஜனை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடா, அப்படி இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கில் வந்து பின்னி பெடல் எடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. 2 விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு 6க்கு 4ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நமக்கு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விறுவிறுன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹால் வழியில் போனோம் அப்படின்னா நமக்கு இந்த வீடு எக்ஸாக்டாக நமக்கு எங்கே அமைச்சிருக்குன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. செகண்ட் பெட்ரூமே நமக்கு செம பிளானாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு 4க்கு 6ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் லைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 69 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு சுற்று வட்டாரத்தில் வீடே இல்லைங்க. செம்ம ஒர்த்தான வீடுங்க. 2 கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்டரில் அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் பிளான் கொடுத்துருக்காங்க. பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு மேலே வீடு வேணும்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தாராளமாக கன்வெர்ட் பண்ணலாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியிலங்க. சுற்றி வர காமிச்சிருக்க பார்த்துக்குங்க. துவைக்கிறகள் மேலே கொடுத்துருக்காங்க. ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு சரவணம்பட்டியிலேருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டரில் வீடு அமைச்சிருக்குங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தரமான ஒரு தங்கமான ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாங்க சொந்தங்களே. போனால் கிடைக்காதுங்க.